அப்புறம் Rajiv Gandhi, இது பல்கலைக்கழக மானிய குழுவில் கொண்டு வந்த திருத்தம் அப்படிங்கிறதற்கான ஒரு எதிர்ப்பா அல்ல மீண்டும் அந்த இந்தியா கூட்டணியை வலிமையாக்குறது, முதலமைச்சர்களுக்கே ஒரு பிரச்சனை வருகிறது வேந்தர் துணைவேந்தர் திருத்தம் அப்படின்னு வரும்பொழுது அதுல நீங்கெல்லாம் ஒன்றிணையுங்கன்னு இந்தியா கூட்டணிக்குள்ள உள்ள முதலமைச்சரை சொல்லும் பொழுது சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்கிற டூ இன் ஒன் பாலான ஒரு கேள்வி இருக்குல்ல.
அரசியல் என்பது, குறிப்பாக இந்திய அரசியல் என்பது கொள்கைசார் அரசியலாக மாறிடுச்சு. அது கடந்த காலங்களிலும் இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதுக்கு ஒரு பெரிய அது நெருக்கடி வந்திருக்கு. இடதுசாரி சோசியலிச தன்மை உள்ள அமைப்புகள்லாம் ஒரு பக்கமும், வலதுசாரி தன்மை உள்ள அமைப்புகள்லாம் இன்னொரு பக்கமும் அப்படின்னு ஒரு அரசியல் வந்துருச்சு. மரியாதைக்குரிய ஐயா விமர்சகர் ரவீந்திர துரைசாமி அவர்கள் சொல்கிற போது, இந்தியா கூட்டணியை ஸ்டாலின் வழிநடத்துகிறார், நீங்கள் வைக்கிற போது வழிநடத்துகிறார்னு கேள்வி வச்சிங்க. கூட்டணியை காங்கிரஸ் பெரிய இயக்கம் தான் நடத்துகிறது, எந்த மாற்று கருத்து எங்களுக்கு இல்லை, அதுக்கு எங்களுக்கு எந்த காம்ப்ளிகேட் இல்லை. ஆனால் அந்த கூட்டணி எந்த திசையில் பயணிக்க வேண்டும், அதோடைய அஜெண்டா என்ன, அது யாருக்கான குரலாக இருக்க வேண்டும், குரலற்றவர்கள் குரலாக இருக்க வேண்டும், விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மதச்சார்பு மக்களுடைய குரலாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஐடியாலஜிக்கல் முகமாக எங்களுடைய தலைவர் மரியாதைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார். அதனால தான் அவர் அந்த அவர் ஒரு மாற்று எங்கள் கட்சி மீது ஒரு மாற்று விமர்சனத்தை வைத்து வைத்திருக்கிறவர் தான் மரியா மரியாதைக்குரிய துரைசாமி அவர்கள். அவர்கள் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கு அந்த எங்கள் முதலமைச்சருக்காக ஒத்துக்கிட்டாரு ஒத்துக்கிட்டாங்க அந்த ஸ்டாண்டு அப்போது இந்தியாவுடைய களமும், இன்னைக்கு இந்தியா இந்தியா கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நாங்கள் பேசுகிற சமூக நீதியை, நாங்கள் பேசுகிற மாநில சுயாட்சியை, நாங்கள் பேசுகிற மொழி உரிமையை, நாங்கள் பேசுகிற இடஒதுக்கீடு முறையை, நாங்கள் பேசுகிற விகிதாச்சார இடஒதுக்கீடு முறையை, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கூர்மையாக சொல்லப்போனால் உச்ச நீதிமன்றத்தின் உச்சம் வரை இடஒதுக்கீடு வேண்டும், அங்கு வெறும் உயர் உயர் சாதிக்கான அமைப்பாக மட்டுமே இருக்கிறது. அந்த குரல் எல்லாம் திராவிட இயக்கத்தின் குரல். கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் திராவிட இயக்க பத்திரிகையாளர்கள், திராவிட இயக்க எழுத்தாளர்கள், திராவிட இயக்க வழக்கறிஞர், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய குரலாக இருந்தது. முத்தமிழறிஞர் கலைஞர் தொடர்ச்சியாக தன்னை கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பேசினார். அதைத்தான் எங்கள் தலைவர் தொடர்ச்சியாக அரசியல் மயப்படுத்தினார். அந்த அரசியல் மையம் இந்தியா முழுக்க சென்றிருக்கிறது. அந்த ஒரு கூறு தான் இன்னைக்கு இங்கே யூஜிசி என்று வருகிற போது அதை ரெண்டு நிலைப்பாடை வைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஒன்று, மரியாதைக்குரிய என்னுடைய நண்பு நண்பர் தேரடி அவர்கள் பேசுகிற போது கல்வி மாநில பட்டியல் குறித்தெல்லாம் விவாதம் வந்தது. அவர் சொல்கிற கருத்து அப்படியே சட்டத்தில் இருக்குது. அதுதான் அவர் இங்கே சொல்கிறாரு. பார்க்குற மக்களுக்கு கூட என்னங்க புள்ளிவிவரத்தோடு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு கூட இருக்கும். யதார்த்த களம் அப்படி தான் இருக்குது. இங்கே அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக வைக்கிற வாதம் என்னென்னா, கல்வி பொதுப்பட்டியல். இந்த பாஜக சொல்லி எல்லாருமே அண்ணன் அண்ணன் சுப்பிரமணியன் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், அவர் சொல்லுவார் அது பொதுப்பட்டியல் இருக்குங்க அப்படின்னு. பொதுப்பட்டியல் ஒன்றை மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து நடத்துகிற எங்கள் வாதத்துக்கு வைத்துக் கொள்வோம். யதார்த்த களத்தில் இடம் தமிழ்நாடு அரசு, கட்டடம் தமிழ்நாடு அரசு, மாணவர்கள் தமிழ்நாடு அரசுடைய உதவித்தொகையில் படித்தவர்கள், அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் தமிழ்நாடு அரசு நியமி நியமனம் செய்வது, அவர்களுடைய ஓய்வூதியத்தை தமிழ்நாடு அரசு தீர்மானிக்கிறது, பதவி உயர்வை தமிழ்நாடு அரசு தீர்மானிக்கிறது, ரிட்டையர்மெண்ட்டை தமிழ்நாடு அரசு தீர்மானிக்கிறது. பள்ளிக்கூடத்தை பள்ளிக்கூடம் தொடங்கி கல்லூரி வரை நாங்கள் தான் திறக்கிறோம், நாங்கள் தான் கொள்கை ரீதியாக மூட வேண்டிய தேவை வந்தால் மேம்பாடு வந்தாலும் எல்லாத்தையும் முடிவெடுக்குது. அப்படி இருக்கிற போது இது இந்தியா முழுக்க, not only Tamil Nadu, யூபிக்கு தான், பீகாருக்கு தான். ஒருவேளை டெல்லியில் டெல்லியில் மாறுபடலாம், யூனியன் பிரதேசத்தில் மாறுபடலாம், அந்தமான் நிக்கோபாரில் மாறுபடலாம். அரசமைப்பு சட்டம் கல்வி என்று வருகிற போது பள்ளி கல்வி தொடங்கி உயர்கல்வி வரை அதில் ஒட்டுமொத்த பொறுப்பு மாநில அரசுக்கு தான் உண்டு. ஆராய்ச்சி நோக்கத்தோடு கல்வி வேண்டும் என்பதற்கு தான் ஐஐடி போன்ற நிறுவனங்களையும் அது இன்னைக்கு
இல்ல, நீங்க சொல்ற மாநில அரசுக்கு தான் இருக்கு. ஆனா நீட்டு மாதிரியான ஒரு தேர்வை அகில இந்திய மெடிக்கல் கவுன்சில் நடத்தும் பொழுது அதுல மாநில அரசுடைய ரோல் என்னங்கிற இடியாப்ப சிக்கல் தானே இன்னைக்கு வரைக்கும் நீண்டு சட்ட போராட்டமா நடந்துகிட்டு இருக்கு.
எஸ் இது இதெல்லாம் இதெல்லாம் எங்கே எஸ் இதெல்லாம் எங்கே மாறுதுன்னு வர்றேன்.
ம்
யூஜிசி கொண்டு வரப்பட்ட போது இந்த அரசு அந்த அன்றைய ஆட்சியாளர்கள் சொன்ன நோக்கம், மாநில அரசிடம் போதிய பணம் இல்லை, சில சப்ஜெக்டில் வழிநடத்த முடியலை, அப்போ உங்கள் ஒத்த கருத்துக்களோடு உங்களுக்கு பணம் தேவைப்பட்டால் உதவி தேவை, எய்டு அது கிராண்ட், அவ்வளோதான். மானியம், மானியம் என்ன, நான் உதவிக்கு வர்றேன்னு சொல்லி நான் ஒட்டுத்தண்ணையில் படுத்துக்கிறேன் உதவிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு உங்களை பாதுகாப்பாக செக்யூரிட்டியாக இருப்பேன்னா அடுத்த நாள் கிச்சனுக்குள்ளேயும் பெட்ரூம்லேயும் வந்துட்டு வீடு வீடு என் வீடுறா வெளியே போகணும் ஒரு அந்த அந்த வழிப்போக்கன்னு சொன்னான் என்னவோ அதே தான் மாநில அரசை நோக்கி இந்த ஒன்றிய அரசு மோடி அரசு தாக்குதல் நடத்துகிறது. எல்லாருமே கேட்குற கேள்வி, ஏங்க நீங்கள் வந்து அந்த யூஜிசிங்கிற அந்த சிஸ்டம் ஆகட்டும், இல்லை நீங்கள் இந்த தேர்வு முறையாகட்டும், இது கடந்த கால காங்கிரஸ் அரசு இருந்துச்சு தானே, கல்வி பொதுப்பட்டியலில் காங்கிரஸ் தானே போச்சுன்னு. மிக முக்கியமான நேரடியாகவே நேரடியாகவே
அதை தாண்டி உங்களை நோக்கி நேரடியாக கேட்க கேட்கிற கேள்வி, நீங்க அப்ப அவங்க ஆட்சியில இருக்கும் போதெல்லாம் அது பொதுப்பட்டியல்ல தானே இருந்துச்சு, அப்ப உங்களுக்கு அது பிரச்சனையா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்களா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
அதற்கு ஏன் நீங்க அன்னைக்கு தீர்வு காணலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஸ் எக்ஸாக்ட்லி கடந்த கால வரலாற்றை படித்தவர்களுக்கும் கடந்த கால தமிழ்நாடு அரசை நோக்கியவர்களுக்கும் கல்வி மீதான அக்கறை கொண்டவர்களுக்கும் இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும். பொதுப்பட்டியலுக்கு போகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தை அன்றைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெருமதியாக்குரிய ஐயா முரசொலி மாறன் போன்றவர்களும் நாஞ்சில் மனோகரன் போன்றவர்களும் தொடர்ச்சியாக வாதம் செய்த போது அன்றைய அரசு கொடுத்த உத்தரவாதம் இது உங்களுக்கு கிராண்டுக்காக தான், எய்டுக்காக தான்டாங்க. அதை உடனே நீதிமன்றம் நாங்கள் நாங்கள் வந்து அமைதியாக இருக்கல, நீதிமன்றத்துக்கு போகிறோம். நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை உத்தரவாதம் வாங்குறோம். என்ன உத்தரவாதம்னா, பள்ளி கல்லூரிகளில் பாடத்திட்டங்களில் நீங்கள் ஒருபோதும் தலையிடக்கூடாது. யாரு? ஒன்றிய அரசு. ஆராய்ச்சி நோக்கத்தோடு ஐஐடி ஐஐஎம் போன்ற உயர்கல்வி டெக்னிக்கல் எஜுகேஷனில் நீங்கள் எய்டு கொடுங்க என்கிற உத்தரவாதம் கொடுத்தது. அந்த உத்தரவாதத்தை காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கு வரை பாதுகாத்தது. அதனால தான் நீட் வந்து எல்லா பக்கம் இருந்தால் கூட நீ விதிவிலக்கு வாங்கிக்கலாம், எல்லாத்தையும் அப்படித்தான். எங்களுக்கு எய்டு எங்களுக்கு உதவி பண்ணாங்க. ஆனாலும் அப்போது கூட தீர்மானம் போடுவதும் பெரும்பான்மை அடிப்படையில் பிரச்சாரம் செய்வதும் பெரும்பான்மை அடிப்படையில் நீதிமன்றம் போவதும் போராட்டம் தொடர்வதும் தொடர்ச்சியாக எங்கள் நோக்கமாக இருந்தது. என்னைக்காவது திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சி இருந்தபோது ஆதரிச்சதா? அதற்கு மாறாக விதிவிலக்கு வாங்கி கொண்டே இருந்தோம். என்னைக்கு சிக்கலாச்சுன்னா, கல்வியால் மாநில அரசு உயர்கிறது என்கிற அண்ணன் மேதாவித்தனத்தில் நரேந்திர மோடி அரசு வந்த பின்பு மாநில அரசுகள் புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லிச்சு. புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரும்போது குறைஞ்சபட்சம் எல்லா மாநில அரசையும் கூப்பிட்டு
நாங்க எல்லா மாநில அவங்க சொல்றது என்ன சொல்றாங்க, என்இபி தேசிய கல்விக் கொள்கையுடைய இந்த புதிய வடிவமே வந்து கல்வியில பின்தங்கி இருக்க மாநிலங்களை கை தூக்கி விடுறது, எல்லா மாநிலங்களுக்குமான சம வாய்ப்பை வழங்குறது அப்படிங்கிற இடத்துல இருந்து தானே கொண்டு வந்தாங்க. அதை அப்படி பார்க்கலையா நீங்க? அதை பெரியண்ணன் மனநிலையிலிருந்து கொண்டு வந்தது, மாநில அரசு கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறதை சுருக்குவதற்காக கொண்டு வந்ததுங்கிற பார்வை எங்கிருந்து வருகிறது?
இன்னைக்கு இந்தியாவிலே பள்ளிக்கல்வித்துறை சிறப்பாக செயல்படுது. டேட்டாஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சிறு சிறு பிரச்சனைகளை வச்சு பூதாகரமாக பாஜக போன்ற கட்சிகள் இப்போ டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் இடைநிற்றலை குறைத்து மாணவர்கள் சேர்க்கை கொண்டு வந்து பள்ளி முடித்து கல்லூரிகளை போகிற மாணவர்களுக்கும் பெண்கள் பெண்கள் இன்னைக்கு அரசு பள்ளியை நோக்கி, குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம், பிரைடாக நீ உருவாக்கியிருக்கோம். இந்தியாவிலேயே ஸ்கூல் எஜுகேஷன் பெஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் உயர்கல்விக்கு போகிற போது ஆளுநருடைய செயலால் இது சிக்கல் ஏற்படுத்துது. அப்போ இவங்க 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 எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற மாநிலத்தை பாருங்க, எங்க ஏன் நான் பீகாரை பார்க்கணும், ஏன் யூபியை பார்க்கணும், ஏன் ஒரிசா பார்க்கணும், நீ ஆயிரம் கோடியில் லட்ச கோடியில் ஸ்பெஷல் பண்ண யூபிக்கும் பீகாருக்கும் கொடுத்து உயர்த்து, அதுவும் தேவை. இந்தி படித்தா நாடு முன்னேறுண்ட, இந்தி எஜுகேஷனை கொண்டு வாங்க, இந்தி கம்பல்சரியாக கொடுத்த ஒரிசா பின்தங்கிருச்சு, இந்தி கம்பல்சரியாக கொடுத்த பீகார் பின்தங்கிருச்சு, இந்தி கம்பல்சரியாக கொடுத்த ராஜஸ்தான் பின்தங்கிருச்சு, இந்தி கம்பல்சரியாக கொடுத்த தமிழ் உத்தரப்பிரதேசம் பின்தங்கிருச்சு. இந்தியே தெரியாத ரெண்டு லாங்குவேஜ் கொள்கையே பேர் அண்ணாவுடைய கொள்கை வச்சுக்க தமிழ்நாடு எஜுகேஷனில் பெஸ்ட்டாக இருக்கா இல்லையா? பெஸ்ட்டாக இருக்கு. நான் இருக்கேன். உங்கள் தேசிய கல்விக் கொள்கையின்படி ஜிஇஆர் என்று சொல்கிற கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட்டை ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு ஐம்பது பர்சன்ட். ஆனால் இன்னைக்கு ஏறத்தாழ ஐம்பத்தேழு விழுக்காடு தமிழ்நாடு அரசு அடைஞ்சிருக்கு. அது இந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் ஏறத்தாழ ஏழு எட்டு எட்டு விழுக்காடு வந்திருக்குன்னு இந்து பத்திரிகை எழுதா இல்லையா? அப்போ நான் எல்லாத்தையும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான், எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணுறேன். சிறப்பாக பண்ணுறேன் எனக்கு என் தலையில் கொட்டு வச்சு நீ அமைதியாடுறானா என்ன அர்த்தம்? ஏன் எஜுகேஷன் சிஸ்டம் சரியா இருக்கு, உலகம் முழுக்க என் மாணவர்கள் போகிறான். ரொம்ப முக்கியம். எஜு
அதுல இருந்து எடுத்துக்கொள்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா உங்களுக்கு?
பல இருக்கலாங்கிறேன், பல இருக்கலாம். எனக்கு நான் ஒரு இந்தியாங்கிற நாடு இருக்கும். இந்திய நாடு அரசியலமைப்பு சட்டம் முகப்புரை என்பது பிரிட்டிஷ் அரசு வந்து ஒரு ஒரு மாடல், எமர்ஜென்சிங்கிறது ஜெர்மனுடைய மாடல், ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறது அமெரிக்காட்டை இங்கிலாந்து வாங்கியிருக்கோம், எலெக்ஷன் சிஸ்டங்கிறது பிரிட்டன் மாடல். உலகம் முழுக்க பல்வேறு நல்ல விஷயங்களை எடுத்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா தான் பேர் வச்சிருக்கோம். Constitution of America, constitution of Pakistan பேர் வைக்கல நாங்கள். ஏன்னா இந்தியாவை இந்தியர்கள் எழுதி கொண்டது. அதுபோல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நாங்கள் தீர்மானிக்கிறோம். எஜுகேஷன் அவர் ரைட்ஸ் அப்படி தான் அரசியல் சட்டம் சொல்லுது, அப்படி தான் இயங்குகிறது. எங்கள் வாத்தியாருக்கு என்ன மொழியில் பேசணும், எங்கள் வாத்தியார் யார் நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
அங்க அறிவிச்ச உடனே இங்க தீர்மானம் சட்டமன்றத்துல இயற்றுறீங்க. குறைந்தபட்சம் அதில் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதம் பிரதிவாதத்துக்கு கூட நேரம் கொடுக்காம நீங்க அவசரப்பட்டு செய்யறீங்க. முதல் மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் முதல் எதிர்ப்பை பதிவு பண்ணணும்னே பண்றீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது உங்க மேல.
யா யார் விமர்சனத்தை வைக்கிறாங்க? மத்திய அரசு எது கொண்டு மத்திய முதலில் மத்திய அரசு எதை எங்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்தது?
பாஜக தரப்பிலிருந்து தான் வைக்கப்படுகிறது.
நாங்கள் அதாவது நீங்கள் வரி வரி விதிக்கிற விகிதங்கள் இன்னைக்கு மாறிடுச்சு. ஒரு ஒன்று ஒன்றிய அரசுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் இங்கே போயிடுச்சு. நான் மீண்டும் சொல்கிறேன், அண்ணன் அண்ணன் மேனாவித்தனத்தோடு ரிசர்வ் பேங்கை கூட டம்மி பண்ணிட்டு எல்லாமே நாங்கள் தான் நிதித்துறை அமைச்சரை கொண்டு வந்துருச்சு. இங்கே டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற எல்லா இதையும் ஜிசி இங்கே இங்கே இருக்கக்கூடிய இங்கே இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வரி விகிதத்தில் சமச்சீர் விகிதம் விகிதமே இல்லாமல் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுட்டீங்க. நாங்கள் வரியே வாங்க முடியாது, மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. நாங்கள் வைக்கிற அடிப்படை கோரிக்கை ஒன்றை கூட நிறைவேற்றல. நீங்கள் நாங்கள் ஒன்றே ஒன்று சிறப்பாக செஞ்சிட்டோம். இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அது பாஜக அரசா காங்கிரஸ் அரசா ஒன்றிய அரசு கொண்டு வந்தால் நல்ல திட்டங்களை நான் ஆதரித்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு சில எய்டு வந்து தான் இருக்கு, நாங்கள் மறுக்கவே இல்லை. ஆனால் அதற்குள் சித்தாந்த அரசியலை, அதற்குள் மதத்துவ அரசியல் மதத்துவ அரசியலை, அதற்குள் சர்வாதிகார அரசியலை, அதற்கு ஒரு இந்திய அரசியலை, அதற்கு ஒரு சமஸ்கிருத அரசியலை, அதற்கு ஒரு இந்து இந்துத்துவ அரசியலை புகுத்துகிற போதுதான் இது கொள்கை சார் அரசியல் இல்லை, அரசமைப்பு விரோதமாக நான் கேட்கிறோம்.
சரி, இப்ப மற்ற மாநில முதலமைச்சர்களை இதுல ஒன்று திரட்டுறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒன்றா பார்க்கணும்? இப்ப குறிப்பா இந்தியா கூட்டணியில இருக்கிற முதலமைச்சர்களை
இது திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகமாகவும் இந்தியா கூட்டணி முகமாக மரியாதை மரியாதைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். கடந்த டிபேட்டில் தான் இந்த நியூஸ் செவனில் மரியாதைக்கு ஐயா ரவீந்திர துரைசாமி சொன்னாங்க, ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு அரசியல் இருக்குது. காரணம், ஒரு தான் பேசுகிற கொள்கைக்கு ஏற்றவாறு ஒரு கூட்டணி, அவர்களுக்கு ஆயிரம் சிறு சிறு முரண்கள் இருக்கலாம், சட்ட ஒழுங்கு குறித்து முரண் இருக்கலாம், இல்லை சின்ன பப்ளிக் ஆர்டர் குறித்த முரண் இருக்கலாம், சில இடங்களில் கொள்கை ரீதியாக கூட சில முரண்பாடு இருக்கலாம். ஆனால் மக்கள் சார்ந்த தமிழ்நாடு பேசுகிற சமத்துவம், மதச்சார்பின்மை, இடஒதுக்கீடு, மொழிக் கொள்கை, நிலம் சார்ந்த கொள்கைகளில் ஒரு கூட்டணி, இந்தியா கூட்டணியில் ஒரு தலைவர் உயர்ந்து நிற்கிறார் என்றால் எண்பது விழுக்காடு அல்ல எழுபது நூற்றுக்கு எழுபது விழுக்காடில் மரியாதைக்கு எங்களுடைய தலைவர் உயர்ந்து நிற்கிறார், ஒற்றை முகமாக உயர்ந்து நிற்கிறார். அவர் ஒரு கொள்கையை பிரேம் பண்றாரு. இந்த கொள்கையை இந்தியா கேட்குது. ஏன்னா இது தமிழ்நாடு கடந்த காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவும் இடஒதுக்கீடு வேணாம்னு சொன்னபோது தந்தை பெரியார் தொடங்கிய அந்த தான் ஃபிஃப்டீன் சப் கிளாஸ் போரில் கல்வி இடஒதுக்கீடு வேணுங்கிற அந்த அவருடைய போராட்டத்தை கருமவீரர் காமராஜர் ஆதரித்தார். பிறகு இங்கே அண்ணா தெரு தெருவாய் கொண்டு போய் சேர்த்தார். அதில் அண்ணன் அம் அண்ணல் அம்பேத்கரும் ஏன் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களும் பெரும் பெருமரியாதை நேரு அவர்கள் ஏற்றுக்கொண்டதால் முதல் திருத்தம் தமிழ்நாடு விதை போட்டுச்சு.
பேசுவோம்
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மொழிச்சிக்கல் வருகிற போது ஹிந்தி தான் இந்த நாட்டுடைய அதிகார மொழி என்று சொல்லும் போது த எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க, மொத்தமான அமைதியாக இருந்துச்சு. தமிழ்நாடு தான் போராடிச்சு. தமிழ்நாடு போராடி தான் இந்திய அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்டில் நாங்கள் விதிவிலக்கு வாங்கினோம். இன்னைக்கு பல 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 ஜல்லிக்கட்டு விதிவிலக்கு வாங்கியிருக்கோம். மக்கள் போராட்டம் இருந்துச்சு. பலருக்கு விதையாக தமிழ்நாடு தான். அந்த விதையை தமிழ்நாடு முதலமைச்சர் போடுகிறார். இந்தியா என்பது மதச்சார்பற்ற மண், இடஒதுக்கீடு வேண்டும் அந்த விதையை எங்கள் முதலமைச்சர் போட்டிருக்கிறார்.
பேசுவோம்.
அதற்கு அந்த விதையை எங்களுக்கு தோழமை கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஒரு நல்வாய்ப்பாக எங்களை புரிந்து கொண்ட சித்தாந்தம் புரிந்த காங்கிரஸ் பேரியக்கம், பொதுவுடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற எண்ணிலடங்காத முஸ்லீம் லீக் போன்ற இயக்கங்கள் இருக்கிறது. இந்த இயக்கங்கள் ஒரு கொள்கை முகமாக எங்கள் தலைவர் தூக்கி பிடிக்கிறது. அந்த கொள்கை முகத்தை மற்ற மாநில முதலமைச்சருக்கு நாங்கள் கடத்த விரும்புகிறோம். இந்தியாவின் முத முகத்தை, அது இந்துத்துவ முகம் அல்ல, அது இஸ்லாமிய முகம் அல்ல, அது கிறிஸ்தவ முகம் அல்ல, அது எந்த மத அடிப்படைவாத முகம் அல்ல, அதற்கு மாறாக மாறாக மதச்சார்பற்ற பல்வேறு சமூக முகம்னு மாற்ற விரும்புகிறோம்.
ஏதோ ஒரு வகையில பாஜக எதிர்ப்புங்கிற அந்த ஹீட்டை அப்படியே நீடித்து வைத்திருக்கணும் அப்படிங்கிறதற்கான ஒரு முயற்சியும் இதற்குள்ள இருக்கு.
பாசிச முகம்ங்கிற ஹிட்ட மோடி அவர் எங்களுடைய நாட்டுடைய பிரதம அமைச்சருடைய ஒரு இந்துத்துவ அடிப்படை இந்துத்துவ முகத்தை மதச்சிறுபான்மை மக்களுக்கு, இந்துக்களுக்கு பிற்ப பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக அவர் இருக்கிறார். அவர் பெரும்பான்மையாக இருக்க ஃபார்வர்டு கேஸ்ட்க்கு மட்டும் தான் ஓனராக முதலாளியாக பிரதமராக இருக்கார். பிசிக்கு இல்லை, பேக்வேர்டுக்கு இல்லை, ஷெட்யூலுக்கு இல்லை என்கிற அது கொள்கை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து விதைக்க விரும்புகிறது. ஏனென்றால் நாங்கள் கொள்கை ரீதியாக பாஜகவை ஆர்எஸ்எஸ்ஐ வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிறோம். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
பட்டியலினத்திலிருந்து பழங்குடியினத்திலிருந்து அப்படிங்கிற பிரதிநிதித்துவங்களை வழங்கியது இதே பிரதமர் மோடி, தானே ஒரு ஓபிசியிலிருந்து வந்தவர் அப்படிங்கிறத உங்களுக்கு பக்கத்துல உள்ளவரே நிறைய டேட்டாவும் ஸ்ட்ராட்டஜியும் அவர் சொல்லுவார்.
இல்லை இல்லை அந்த இல்லை அது எஸ் அவர் சொல்லலாம், அவர் சொல்லியிருக்காரு.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க வைக்கக்கூடிய வாதமானது
இல்லை இல்லை என்னன்னா நீங்கள் தந்தை பெரியார் குறித்த ஒரு விமர்சனத்தை பல பேர் இப்போ இங்கே வந்து ஒரு ஒரு வாந்திய வதந்தியெல்லாம் எடுத்தபோது அவர் பண்ணல இவர் பண்ணலன்ட்டாங்க. நீங்கள் யாரை பார்க்கணும், நான் பெரியாரிஸ்ட் நான் கருப்பு சட்டை போட்டுருக்கேன்னா, இது தேரடி பெரியாரிஸ்ட் கருப்பு சட்டை போட்டிருக்காருன்னா, இப்படி எண்ணிடங்காத பெரியாரின் தொண்டர்கள் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறார்களா? அது அதான் அளவுகள், ஒரு தலைவருக்கான கொள்கைக்கு அளவுகள். எண்ணிடங்காத பெரியாரின் பெருந்தொண்டர்கள் மொழியை மொழிக்கொள்கை ஆதரிக்கிறாங்களான்னு. அப்போ ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேக்வேர்டு கம்யூனிட்டியை இல்லை ஷெட்யூல்டு கம்யூனிட்டியை ஃபீல்டில் என்னவா நடத்துகிறான், என்னவா பார்க்குறாங்க, அதுதான் அதான் மேட்ரிங்க. நாங்கள் ஒரு ஒரு திரௌபதி முர்மு கொண்டு வந்துட்டோம், ஒரு ஒரு குடியரசுத் தலைவர் கொண்டு வந்துட்டோம், ஏன் பிரதம அமைச்சரே வந்துட்டார். பிரதம அமைச்சரே வந்தாலும் இந்த ஐடியாலஜி என்ன ஐடியாலஜி? அன்டச்சபிலிட்டியை போதிக்கிற, சனாதனத்தை போதிக்கிற, மதப்பெருமை பேசுகிற ஐடியாலஜி தான் அவன் பேசுறாரு.
பேசுவோம்,
அப்போ அதை ஏற்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குதா நாங்கள் பார்க்குறோம்.
பேசலாம் பேசலாம்.